Audio Jungle. Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது இசையமைப்பாளர் சி எஸ் ஜெயராமன் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள் போவோம். தஞ்சை மாரியம்மன் கோயிலில் ஆயி மகமாயி அழைக்கின்றேன் தாயே என பக்தி உணர்வுடன் சிதம்பரம் ஜெயராமன் பாடியபோது பலருக்கும் சாமி வந்து பக்தி பரவசத்துடன் ஆடினார்கள். சினிமாவிலும் இசையிலும் நடிப்பிலும் சிறப்பான ஒரு இடத்தை பிடித்தவர் சிதம்பரம் எஸ் ஜெயராமன் அவர்கள். அவரது தந்தையின் பெயர் சுந்தரம் பிள்ளை. சிதம்பரத்தில் பிரசித்தி பெற்ற பாடகர் அவர். கலைஞர் மு கருணாநிதியின் முதல் மனைவி மறைந்த பத்மா அம்மையாரின் தந்தையும் இவரே. சுந்தரம் பிள்ளையின் வீட்டுக்கு பெண் பார்க்க போன விவரத்தை கலைஞர் கருணாநிதி அவர்கள் நெஞ்சுக்கு நீதியில் பின்வருமாறு எழுதியிருக்கிறார். நானும் தென்னனும் சிதம்பரத்திற்கு சென்று ஒரு குதிரை வண்டியில் ஏறிக்கொண்டு விலங்கி அம்மன் கோயில் தெருவுக்கு சென்றோம். அந்த தெருவில்தான் சுந்தரம் பிள்ளையும் பத்மாவும் இருந்தார்கள். அவரது வீட்டை நெருங்கியதும் உள்ளே இருந்து மகமாயி தாயே என்று கர்ஜிக்கும் குரலை கேட்டு அங்கே பார்த்தால் வாசல் திண்ணையில் மலை போன்ற ஒரு உருவம். அவர்தான் பெண்ணின் தந்தை பாடகர் சுந்தரம் என்ற அந்த இசைத்துறை மேதை எங்களை பார்த்ததும் அருகில் வைக்கப்பட்டிருந்த விபூதியை எடுத்து என் கையில் பக்தி சொட்ட சொட்ட கொடுத்தார். இவ்வாறு கலைஞர் எழுதியுள்ளார். தமிழக முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் முதல் மனைவி பத்மாவதி அம்மையாரின் தந்தைதான் சிதம்பரம் பாடகர் சுந்தரம் பிள்ளை, கலைஞரின் மாமனார். இன்று மீண்டும் பாட முன்வந்துள்ள மூக்கா முத்து பத்மாவதி அம்மையாரின் மகன் ஆவார். கலைஞர் அவர்களின் மைத்துனர் சிதம்பரம் ஜெயராமன். பாடகர் சுந்தரம் பிள்ளைக்கு மூன்று ஆண் பிள்ளைகளில் மூன்றாமானவர்தான் சி எஸ் ஜெயராமன்.
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே. சிவாஜி கணேசன் பத்மினி நடித்து கலைஞர் கதை வசனம் எழுதிய புதையல் திரைப்படத்தில் இடம்பெற்ற இனிமையான பாட்டு அது. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி காண்பதென்பதேது. இரத்த கண்ணீரில் தன் தவறுகளை உணர்ந்து நடிகவேல் எம் ஆர் ராதா மனம் குமுறி பாடிய பாட்டு அது. தேசம், ஞானம், கல்வி, ஈசன் பூசையெல்லாம் காசு முன் செல்லாதடி என பராசக்தியில் இடம்பெற்ற விரக்தியான பாட்டு இது. அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம் பாவை விளக்கில் சிவாஜி பாடுவதாக அமைந்த பாட்டு. சிவாஜி நடித்த சம்பூர்ண ராமாயணத்தில் இடம்பெற்ற இன்று போய் நாளை வாராய் மற்றும் சங்கீத சௌபாக்கியமே ஆகிய பாட்டுக்களை கணீரென கம்பீரமாய் எழுச்சி குரலில் பாடி மக்களை மகிழ்ச்சி கடலில் மூழ்கச் செய்தவர் இசை சித்தர் என்று போற்றப்பட்ட சங்கீத வித்துவான் செந்தமிழ் பாடகர் சிதம்பரம் எஸ் ஜெயராமன் அவர்கள். சிதம்பரத்தில் சங்கீத வித்வான் சுந்தரம் பிள்ளை என்றால் மிகவும் பிரசித்தி பெற்றவர். பாகவதர் ஐயா என்று அழைக்கப்படுவாராம். கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துச்சாமி தீட்சிதரின் கீர்த்தனைகளை கற்றறிந்தவர் மட்டுமல்ல, தெலுங்கு சாகித்யங்களையும் கரைத்து குடித்திருந்தவர் சுந்தரம் பிள்ளை. பாடகர் சுந்தரம் பிள்ளைக்கு சிதம்பரத்தில் நல்ல மரியாதை உண்டு. அவரது மூன்றாவது மகன்தான் சி எஸ் ஜெயராமன். தந்தையைப் போலவே இசையில் தணியாத தாகம் கொண்ட சிறுவன் ஜெயராமன் தந்தையிடம் இசை பயின்றார். இசையில் மட்டுமின்றி நாடகம், சினிமா போன்ற கலைகளிலும் ஈடுபாடு கொண்ட ஜெயராமன் முதலில் ஜெகந்தாத்தையரின் பாலமீனரஞ்சனி சங்கீத சபாவிலும், அதையடுத்து நவாப் ராஜமாணிக்கத்தின் மதுரை தேவி பாலவினோத சங்கீத சபாவிலும் சேர்ந்து ராஜபார்ட் நாடக நடிகரானார். அப்போதும் தந்தையிடம் தொடர்ந்து இசை பயிற்சியை மேற்கொண்டு இருந்தார். நாடகங்களில் பாடி நடித்து கொண்டிருந்த ஜெயராமனை சினிமா வாய்ப்பு தேடி வந்தது. கிருஷ்ணலீலா என்ற திரைப்படத்தில் நடிப்பதற்காக கல்கத்தா சென்றார். கிருஷ்ணலீலாவில் கிருஷ்ணர் வேடத்தில் தோன்றி பல பாடல்களை பாடி மக்களை கவர்ந்தார். பக்த துருவா எனும் படத்தில் நடித்து ஜெயராமன் பாடிய பாட்டுக்கள் பதினாறு. ஜெயராமனை எஸ். ஜி. கிட்டப்பாவின் அவதாரம் என்றும் விளம்பரங்கள் வர்ணித்தன. ஜெயராமன் நடித்த மற்றொரு படம் நல்ல தங்காள். வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. லீலாவதி சுலோச்சனா என்ற படத்தில் கிட்டப்பா பாடி புகழடைந்த மெட்டுக்களில் தனது பாடல்களை பாடி மேலும் செல்வாக்கினை வளர்த்து கொண்டார் சி எஸ் ஜெயராமன். அடுத்து வந்த இழந்த காதலிலும் பூம்பாவையிலும் சி எஸ் ஜெயராமனுக்கு ஓரளவு உதவின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு சி எஸ் ஜெயராமனுக்கு ஒரு திருப்பு முனையாக இசை அமைப்பாளரும் ஆனார். அந்த படம் உதயணன் வாசவதத்தை. இயக்கியவர் ஏ எஸ் ஏ சாமி. புகழ்பெற்ற நிறுவனமான ஜூபிட்டர் கம்பெனி தயாரித்த விஜயகுமாரிக்கு சி ஆர் சுப்பராமன் சில பாடல்களுக்கும் சி எஸ் ஜெயராமன் சில பாடல்களுக்கும் இசையமைத்தனர். சி எஸ் ஜெயராமன் ஏழு பாடல்களுக்கு இசையமைத்தார். ஜெயராமனின் புகழ் உயர்ந்தது. அடுத்து ஜூபிட்டர் பிரம்மாண்டமாக தயாரித்த கிருஷ்ண விஜயம் திரைப்படத்திற்கு மூன்று இசையமைப்பாளர்கள் மெட்டமைத்தனர். பாபநாசம் சிவன் இயற்றிய கருணாநிதி மாதவா என்ற பாடலுக்கும் கே பி காமாட்சி இயற்றிய நவநீத கண்ணனே என்ற பாடலுக்கும் சி எஸ் ஜெயராமன் அவர்கள் இசையமைத்தார். சில பாடல்களுக்கு எஸ் எஸ் சுப்பையா நாயுடு இசையமைத்தார். தொடர்ந்து அவருக்கு இசையமைப்பும் வாய்ப்புகளை காட்டிலும் பின்னணி பாடும் வாய்ப்புகளே அதிகமாக கிடைத்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் மணமகள் திரைப்படம் வெளிவந்தது. வில்லம்பு பட்ட புண் வேதனை தராது, சொல்லம்பு சுட்ட துன்பம் மாறாது என்று அவர் பாடிய பாட்டு மிகவும் பிரபலமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் புகழ்பெற்ற பராசக்தி திரைப்படம் வெளிவந்தது. கா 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 அந்த பாட்டும் தேசம் ஞானம் கல்வி ஈசன் பூசையெல்லாம் காசு முன் செல்லாதடி குழம்பாய் என்ற அவரது பாட்டும் தமிழகத்தின் மூலை முடுக்குகளிலும் ஒலித்தன. சி எஸ் ஜெயராமனின் இசையில் அவரே பாடிய குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி காண்பதென்பதேது என்ற இரத்த கண்ணீரில் பாட்டு அவருக்கு இமாலய புகழை பெற்றுத்தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தொடர்ந்து சி எஸ் ஜெயராமன் ஏராளமான படங்களில் தனது இனிய பாடல்களின் மூலம் இசை மழை பொழிந்தார். P U Chinnappa, T R Rajakumari நடித்த ஆர் எல் மணி இயக்கிய கிருஷ்ண பக்தி திரைப்படத்தில் சி எஸ் ஜெயராமன் நாரதராக தோன்றி மூன்று முத்தான பாடல்களை பாடியிருக்கிறார். இசை எஸ் வி வெங்கட்ராமன். மோகன முரளி வேணுகான லோலா என தொடங்கும் பாடலை நாரதர் பாடியவாறே படத்தில் அறிமுகமாவார். இரண்டாவது பாட்டு ஆட்டமென்ன சொல்லுவேன், மூன்றாவது பாட்டு எது வேண்டும் சொல் மனமே ஆகிய மூன்று பாட்டுகளுமே அந்த காலத்தில் சூப்பர் ஹிட்டான பாடல்கள். நாரதராக சி எஸ் ஜெயராமன் நயமாக நடித்ததுடன் அற்புதமான மூன்று தேனாமிர்த பாட்டுக்களையும் பாடிவிட்டு போனார். சின்னப்பாவின் பாட்டுக்களை விட ஜெயராமனின் பாட்டுக்களே அதிகம் பேசப்பட்டன. சி எஸ் ஜெயராமன் பாடி புகழ்பெற்ற பாடல்களில் முக்கியமாக குறிப்பிடத்தக்கவை சிவாஜி நடித்த படங்கள். புதையல், பராசக்தி, தங்கப்பதுமை, தெய்வ பிறவி போன்ற படங்களில் சிவாஜி கணேசனுக்கு குரல் கொடுத்தவர் சி எஸ் ஜெயராமன் அவர்கள். ஜி ராமநாதன் இசையமைத்த தூக்கு தூக்கி வெளிவரும் வரை சி எஸ் ஜெயராமனாகத்தான் சிவாஜிக்கு பாடிக்கொண்டிருந்தார். தூக்கு தூக்கி திரைப்படம் வெளியானதும் டி எம் சௌந்தரராஜனின் கை ஓங்கியது. அதிலிருந்து எம்ஜிஆர் சிவாஜி இருவருக்குமே பெரும்பாலும் டி எம் எஸ் சுந்தரராஜன் தான் சௌந்தரராஜன் அவர்கள்தான் பாடினார். எனினும் சம்பூர்ண ராமாயணத்தில் சி எஸ் ஜெயராமன் பாடிய இன்று போய் நாளை வாராய், ஆரம்பம் ஆவதும் பெண்ணுக்குள்ளே, தங்கப்பதுமை என்ற படத்தில் விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே என்ற பாடல், புதையல் படத்தில் அன்பாலே பாடிய என் அறிவு செல்வம், தெய்வ பிறவி படத்திலும் நீ சொல்லாவிடில் யார் சொல்லுவார் நிலவே குறவஞ்சி படத்திலும் பெண்ணே உன்கதி இதுதானா பூமாலை படத்திலும் காவியமா நெஞ்சில் ஓவியமா பாவை விளக்கு படத்திலும் சி எஸ் ஜெயராமனின் சிரஞ்சீவி பாடல்கள் பாடியுள்ளார் என சொல்லலாம். இவை அனைத்துக்கும் சிகரமாக அமைந்த அற்புதமான பாட்டு குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி காண்பது ஏது இதில் ஜெயராமனின் இன்றியமையாத குரலுக்கு ஈடு இணையற்ற நடிப்பை வழங்கியவர் நடிகவேள் எம் ஆர் ராதா அவர்கள். காதல், சிங்காரம், எழுச்சி, தத்துவம், நீதி, நியதி போன்ற வெவ்வேறு ரசங்களில் பாடியிருந்தாலும் ஜெயராமனுக்கு மெத்த பொருத்தமாக அமைந்தது சோகரக பாட்டுக்கள்தான். அவற்றில் சோகத்துடன் இசையின் மென்மையும் மேலோங்கி நிற்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. திரைப்படங்களில் பாடும் வாய்ப்புகள் குறைந்த பின் சிதம்பரம் ஜெயராமன் சோர்ந்து விடாமல் தமிழ் இசை கச்சேரிகளை உற்சாகத்துடன் மேற்கொண்டார். தமிழ்நாட்டில் முக்கியமான நகரங்களில் மட்டுமின்றி கிராமங்களிலும் கோயில் விழா நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு பாடினார். ஒரு சமயம் தஞ்சாவூர் மாரியம்மன் கோவில் தெப்பக்குள திருவிழாவில் மாரியம்மன் மேல் பக்தி உணர்வோடு மெய்மறந்து அவர் பாடிய போது தஞ்சை நகரமே அங்கு திரண்டு விட்டது. அந்த பாடலில் ஆயி மகமாயி என்றழைக்கின்றேன் தாயே என்று உணர்ச்சி வசப்பட்டு பக்தி பரவசத்துடன் பாடிய போது அங்கு பலருக்கும் சாமி வந்து ஆடியதாக திரை இசை அலைகள் நூலில் இசை எழுத்தாளர் வாமனன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ் இசை வரலாற்றில் சிதம்பரம் ஜெயராமனின் பாணி தனித்தன்மை கொண்டது. தமிழ் இசையை வளர்க்க வேண்டும் என்ற லட்சியம் அவருக்குள் இருந்தது. அந்த லட்சியத்தை நிறைவேற்ற வாழ்க்கை முழுவதிலும் அவர் தன்னை ஈடுபடுத்தி பாடுபட்டு கொண்டார் பாடுபட்டார் அவர். தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரிக்கு இருமுறை சி. எஸ். ஜெயராமன் இயக்குநராகவும் இருந்தார். அப்போது மேடை கச்சேரிகள் செய்தும் வந்தார் அவர். சிறிது காலம் நோய்வாய்ப்பட்டிருந்த சி. எஸ். ஜெயராமன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் காலமானார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்தி.